பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பலன் எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரேவதி ஒன்றாம் பாதம் புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த புத பகவான் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி குரு, அதாவது குருத்துவமான ராசி, குரு பகவான் ஆட்சி வீடு. இந்த ரேவதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ரொம்பவும் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க, அனுசரித்து போவாங்க. சில நேரத்தில் நடிக்கிறாங்களோ அப்படின்னு கூட தோணும். அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக போகக்கூடிய காரியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். நவாம்ச புள்ளி பார்க்கும் பொழுது குரு ப்ளஸ் புதன் ப்ளஸ் குரு, குருவாக இப்போ டபுள் குருவாக இருக்கிறதால இவங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஒரு குருத்துவமான ஒரு அமைப்பு அடுத்தவங்களுக்கு போதிப்பது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். இப்போ ரேவதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா மனைவியிடம் பிரியம் கொண்டு அவருடைய பேச்சிற்கு அதிக மதிப்பை கொடுப்பவர்கள், அழகான தோற்றம் மச்சங்களை உடையவர்கள், படித்தவர்கள், சண்டையிடும் குணத்துடன் இருப்பார்கள், எல்லோரிடம் சகஜமாக பழகும் பேசும் அனுபவ நிறைகள் கொண்டவர்கள், பேசி பழகக்கூடிய புத்திசாலிகளாக இருப்பார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது இவங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரையிலையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஆண்டு, சில்வர் ஜூப்ளி. நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இருக்கிறீங்க, வயசுக்கு ஏற்ற ஒரு வளர்ச்சி. இப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், அது கிடைக்கும். அதில் பெரிய பெரிய சக்ஸஸ், சாதனை கிடைக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வீடு கட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், உயர்கல்விக்கு வெளிநாடு அனுப்பணும். ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்சு நல்லா சந்தோஷமாக இருக்கணும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டெலாம் சுற்றி பார்க்கணும். உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். அதாவது நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், தொழில்துறை அதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அப்புறம் கேட்ரிங் படிச்சுட்டு கேட்ரிங் டெக்னாலஜி கே அப்படி இது இது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு கல்வித்துறை, கல்வித்துறையில் எல்லாமே சேர்ந்து போயிடும் உங்களுக்கு. கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு. சாதனை புரிய போகிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட அனுசரித்து போவீங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக உண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணத்துக்கான ஒரு ஆண்டு, திருமணம் கைகூடி வரும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் அதற்கான ஒரு அம்சம் இருக்கிறது. மொத்தத்தில் காரு, பங்களா, வீடு, வாசல், மனைன்னு பெரிய லெவலில் சாதனை புரிய போகிறீங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு சாதனை என்று சொன்னால் சம்பாத்தியம் மட்டும் அல்ல, பேரு புகழ் நம்பர் ஒன்னாக வரக்கூடியவர். ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, நல்லா ஆர்குமெண்ட் பண்ணி நல்ல உங்களுக்கு நல்ல ரேட்டிங், நல்ல ஒரு அற்புதமான ஒரு, இல்லை பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க, இல்லை மீடியா துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டிங் கிடைக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் புகழ் பெற போகிறீங்க. எல்லாம் எந்த துறையில் இருந்தாலும், விளையாட்டு துறையில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா பத்தோட பதினொன்றா இருக்கிறவங்க இன்றைக்கி பார்த்தா number one, number two cinema, அதாவது மீடியாக்களிலும் பத்திரிகைகளிலும் உங்களுக்கு ஃபோக்கஸ், உங்கள் பேர் புகழ் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் சம்பாத்தியம் மட்டுமல்ல, உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டு, அருமையான ஒரு ஆண்டு, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.